மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது JEE Main 2022 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வு. இந்த வினாவானது நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள கணித எதிர்பார்ப்பு மற்றும் பரவற்படியின் பண்புகள், அதாவது properties of mathematical expectation and variance அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினை தமிழில் ஒரு முறை பார்த்துருமா. ஒரு பையில் 4 வெள்ளை மற்றும் 6 கருப்பு நிற பந்துகள் உள்ளன. இந்த பையிலிருந்து 3 பந்துகள் சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் போது கிடைக்கும் வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. சிக்மா ஸ்கொயர்டு என்பது எக்ஸின் பரவற்படி எனில் 100 சிக்மா ஸ்கொயர்டு என்பதற்கு சமமானது என்ன, சமமான மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்குள்ள வரையறை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இந்த கணக்கில் சராசரி மற்றும் பரவற்படி தான் கண்டுபிடிக்கணும். அதை பயன்படுத்தி தான் என்ன கண்டுபிடிக்கணும், 100 சிக்மா ஸ்கொயர் அப்படிங்கிற மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ சராசரினா என்ன, பரவற்படி அப்படின்னா என்னங்கிற அடிப்படை தகவல் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணித எதிர்பார்ப்பு பரவற்படி அப்படிங்கிறதுக்கான இந்த ஃபார்முலாக்கள் அப்படிங்கிறது நமக்கு பாடப்புத்தகத்தில் இருக்க அந்த ஃபார்முலாக்களை பயன்படுத்தி தான் அந்த கணக்கு போட போகிறோம். அப்போ அதற்கு என்ன வழிமுறை, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்குள்ள வாய்ப்பாடுகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கணக்கை மிகவும் எளிதாக தீர்க்கலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கு தேவையான தகவலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கணக்கை சால்வ் பண்ணிடுமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு பையில் 4 வெள்ளை பந்துகள் மற்றும் 6 கருப்பு நிற பந்துகள் இருக்குது. அதாவது 4 வெள்ளை நிற பந்துகள், ஒரே மாதிரியான 4 வெள்ளை நிற பந்துகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கருப்பு நிற பந்துகள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இந்த பையில் வந்து 10 பந்துகள் இருக்குது. இவை வந்து ஒரு கலந்து வந்து அந்த பையில் இருக்குது. இப்போ இதுலேருந்து எத்தனை பந்துகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பந்துகள் சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் போது 3 பந்துகள் எடுக்கிறோம். இப்போ எடுக்கப்படுற பந்து வந்து வெள்ளை பந்தா கருப்பு நிற பந்தா அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாது. சம வாய்ப்புகள் இருக்குது. எல்லா பந்துமே எடுப்பதற்கு 10 பந்துகளை எதை வேணாலும் நம்ம எடுக்கலாம். அப்படிங்கிறனால நமக்கு சமவாய்ப்பு சோதனை அங்கே மேற்கொள்ளப்படுது. அப்போ அது மாதிரி எடுக்கப்படும் போது கிடைக்கும் வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கையை நம்ம வரிசைப்படுத்துகிறோம். வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கை கேபிட்டல் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ சமவாய்ப்பு சோதனையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெளியீடுகளை நம்ம ஒரு எண்களோடு தொடர்புபடுத்துகிறோம். அதாவது வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா அதுக்கு என்ன பேர் வைக்கிறோம், கேபிட்டல் எக்ஸ்னு வைக்கிறோம். அப்போ அது ஒரு சமவாய்ப்பு மாறி. ஓகே, அப்புறம் என்ன கண்டுபிடிக்கிறோம், சிக்மா ஸ்கொயர் என்பது எக்ஸின் பரவற்படி, அதாவது வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது சிக்மா ஸ்கொயர்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், 100 சிக்மா ஸ்கொயர்டு என்பதற்கு என்ன சமமான மதிப்பு என்ன, அதாவது சிக்மா ஸ்கொயர் கண்டுபிடிச்சி அதை 100ஆல் பெருக்குனா என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும்னா சமவாய்ப்பு சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு சமவாய்ப்பு சோதனை. அது அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அப்போ இதில் இந்த கணக்கில் வந்து நம்ம சராசரி பரவற்படியை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அப்போ அதற்கு உள்ள ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குமா? கணித எதிர்பார்ப்பு மற்றும் பரவற்படி. கணித எதிர்பார்ப்பு அதாவது மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை இ ஆஃப் எக்ஸ்னு சுருக்கமாக குறிப்பிடுவோம். எக்ஸ் என்பது ஒரு சமவாய்ப்பு மாதிரியாக இருந்துச்சுன்னா அதோட கணித எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இ ஆஃப் எக்ஸுக்கான ஃபார்முலா பாருங்கள், summation x f of x. இதில் எக்ஸ் என்பது அந்த சமவாய்ப்பு மாறியோட மதிப்பு, எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது அந்த மதிப்புக்குரிய நிகழ்தகவு மதிப்பு. ஓகே, அதாவது எக்ஸுக்கு நிகரான நிகழ்தகவு நிறை சார்பில் கிடைக்கக்கூடிய அந்த எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு ரெண்டையும் பெருக்கி நம்ம கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? இ ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். இதுதான் சராசரி அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ சராசரிக்கான ஃபார்முலா என்னன்னா இ ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது தான். அதாவது சம்மேஷன் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்னு சொல்லலாம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன பயன்படுத்தலாம்னா P of capital X equal to small x அப்படிங்கிறத கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுதான் சராசரிக்கான ஃபார்முலா. அடுத்து பரவற்படிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவற்படி அப்படிங்கிறது வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ், அதாவது சிக்மா ஸ்கொயர்டுங்கிறது தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. இந்த சிக்மா ஸ்கொயர்டு தான் இங்கே நம்ம வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ்னு குறிப்பிடலாம். ஓகே, அதுக்கான ஃபார்முலா பாருங்கள், E of capital X squared minus E of x to the whole squared அப்படிங்கிறது ஃபார்முலா. அந்த இ ஆஃப் எக்ஸ் தான் ஏற்கனவே சராசரி கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த இ ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் பண்ண வேண்டியது. அப்போ இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன ஃபார்முலானா summation x squared f of x, x squared f of x தான் இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டுக்கான ஃபார்முலா. இந்த இ ஆஃப் எக்ஸையும் இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கு நம்ம பரவற்படிக்கான ஃபார்முலாவில் பிரதிக்கிட்டால் நமக்கு என்ன கிடச்சிரும்? சிக்மா ஸ்கொயர் கிடச்சிரும். ஓகே, இப்போ இந்த மூணையும் கண்டுபிடிக்கணும்னா இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா முதல் தேவை வந்து அந்த பந்துகளின் எண்ணிக்கைக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நிகழ்தகவு நிறை சார்பு அட்டவணை அமைக்கணும். அதாவது சமவாய்ப்பு மாறியின் மதிப்புகள் மற்றும் அதோட நிகழ்தகவு மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். அதாவது எக்ஸும் எஃப் ஆஃப் எக்ஸும் கண்டுபிடிக்கணும். அப்போ அட்டவணைப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத அடுத்து தெரிஞ்சுக்குவோம். அதனால் கணக்குங்கிறது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தான் கணக்கு போட போகிறோம். இப்போ எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருமா? இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பந்துகள் பாருங்கள், 4 வெள்ளை 6 கருப்பு நிற பந்துகள் இருக்குது. வெள்ளை நிற பந்துகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. கருப்பு நிற பந்துகள் அதாவது பிளாக் பால் அப்படிங்கிறது எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 பந்துகள் இருக்குது. இதுலேருந்து தான் நம்ம எத்தனை பந்துகள் எடுக்க போகிறோம் அப்படின்னா சமவாய்ப்பு முறையில் 3 பந்துகளை எடுக்க போகிறோம். சமவாய்ப்பு முறையில் 3 பந்துகள் எடுக்க போகும்போது கிடைக்கும் வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கை, வெள்ளை பந்துகள் எண்ணிக்கை எத்தனை கிடைக்கலாம் பாருங்கள். கிடைக்கக்கூடிய வெள்ளை பந்துகளை சமவாய்ப்பு மாதிரி எக்ஸ்ன்னு வச்சோம்னா கிடைக்கக்கூடிய பந்துகள் எத்தனை இருக்கலாம் பாருங்கள். வெள்ளை பந்துகள் இல்லாமல் எல்லாமே கருப்பு நிற பந்துகளாகவே எடுக்கலாம். அப்போ 0 அப்படிங்கிற எண்ணிக்கை கிடைக்கலாம். ஒரு வெள்ளை பந்து கிடைக்கலாம்.
அடுத்தது 2 வெள்ளை பந்துகள் கிடைக்கலாம். அதாவது எடுக்கப்படுற பந்து மொத்த எண்ணிக்கை 3. அந்த 3ல் வெள்ளை பந்து இல்லாமலும் இருக்கலாம். ஒரு வெள்ளை பந்து இருந்து 2 கருப்பு நிற பந்து எடுக்கலாம். 2 வெள்ளை ஒரு கருப்பு இருக்கலாம். அல்லது 3மே என்னவா இருக்கலாம், வெள்ளை நிற பந்துகளாகவும் இருக்கலாம். ஓகே, இப்போ வெள்ளை நிற பந்துகளோட எண்ணிக்கை 3. 4 வெள்ளை நிற பந்துகள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா நம்ம எடுக்கப்படுறதே பார்த்தீங்கன்னா 3 பந்துகள் தான். அப்போ 0 1 2 3 அப்படிங்கிற மதிப்புகளை தான் இந்த சமவாய்ப்பு மாறி எக்ஸுங்கிறது பெறுகிறது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 3 பந்துகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஆஃப் எஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்த நிகழ்வு. மொத்தம் எத்தனை பந்துகள் இருக்குது? 10 இருக்குது. அதில் எத்தனை எடுக்கணும்? 3 எடுக்கணும். அப்போ 10 பொருட்களிலிருந்து 3 பொருட்களை எத்தனை வழிகளில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10C 3 வழிகளில் எடுக்கலாம். காம்பினேஷனை யூஸ் பண்ணிக்கிறோம். இதை சிம்பிளிஃபை பண்ணி நம்ம ஒரு எண்ணாக மாற்றிக்கிட்டோம்னா நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, 10C 3 எப்படி கண்டுபிடிக்கிறது? 10 × 9 × 8 டிவைடட் பை 1 × 2 × 3. ஓகே, மூணாம் வாய்ப்பாட்டில் அடிங்க. 3 3 9, 4 2 2, 4 2 8. இப்போ முன்னா 12, 12 × 10 120. அப்போ என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 120 கிடைக்குது. ஓகே, இப்போ இந்த 120 தான் இந்த நிகழ்தகவு நிறை சார்பில் நம்ம மொத்த நிகழ்தகவு 120க்கு நம்ம பிரித்து கொடுக்க போகிறோம். அதுதான் நிகழ்தகவு நிறை சார்புக்கான அட்டவணை அமைக்கிறது. அதை எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருமா? அப்போ எக்ஸோட மதிப்புகள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்குது? எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3 அப்படிங்கிறத பார்த்தோம். எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்புகள் நம்ம அமைக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து வெள்ளை பந்துகளின் எண்ணிக்கை. மொத்த பந்துகள் பார்த்தீங்கன்னா 10 வெள்ளை இருக்குது. மொத்த பந்துகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10. அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பந்துகள் 4, கருப்பு நிற பந்துகள் 6. டோட்டல் தான் எவ்வளவுன்னா டோட்டல் தான் 10. ஓகே, இந்த அட்டவணையிலேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எடுக்கப்படக்கூடிய வெள்ளை நிற பந்துகள் தான் இந்த கேபிட்டல் எக்ஸ் அப்படிங்கிறது குறிக்குது. ஓகே, இப்போ மொத்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறதுனால இது டேரெக்டாக என்னது ஒரு நிகழ்தகவை தான் குறிக்குது. அதாவது P of capital X equal to small x அப்படின்னாலும் இதை அதே மீனிங் தான் வரும். ஓகே, இப்போது எடுக்கப்படக்கூடிய வெள்ளை நிற பந்துகள் 0 அப்படின்னா எடுத்தது எல்லாம் என்னது? கருப்பு நிற பந்துகள். அப்போ இதை எப்படி எழுதலாம் பாருங்கள். 4C0 into 6C3 divided by மொத்தம் 10ல் 3 எடுத்துட்டோம். மொத்தம் 10ல் 3 எடுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 1 எடுக்கல, 6லேருந்தே 3 எடுத்துட்டோம். இதுதான் என்னது? P of capital X equal to 0 அல்லது எஃப் ஆஃப் 0ங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற பந்து எடுத்தோம்னா 4ல் 1 எடுத்துட்டோம். அப்போ 6ல் எத்தனை எடுத்துருக்கோம்னு அர்த்தம்? 2 பந்து கருப்பு பந்தை எடுத்துட்டோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 10ல் 3. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 2 வெள்ளை பந்து எடுத்துட்டோம். அப்போ 4C2 into 6C1. Okay, மொத்தம் 3 எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால 10ல் 3 எடுத்துருக்கோம். ஓகே, அடுத்தது 3 வெள்ளை நிற பந்து. அப்போ 4C3 into 6C0. Okay, 4ல் 3ஐயுமே எடுத்துட்டோம். 3மே வெள்ளை நிற பந்து. அப்போ 3 வெள்ளை நிற பந்து கிடச்சிட்டு, அப்போ கருப்பு நிற பந்தில் நம்ம எடுக்கலை, ஏன்னா வெள்ளை நிற பந்துகள் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. மொத்தம் 3 பந்து தான் எடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப எடுக்கிற 3மே எங்கே வந்துடுச்சு? வெள்ளை நிற பந்தாக வந்துடுச்சு. அப்போ 10ல் 3 எடுத்துட்டோம். ஓகே, ஏற்கனவே 10C3ஓட மதிப்பு எவ்வளவு பார்த்தோம்? 120. அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 120ங்கிறது டிவைடட் பையில் நமக்கு வந்துடும். அதாவது என் ஆஃப் எஸ்ங்கிறத போட்டலாம். 4C0ஓட மதிப்பு என்ன? 4C0ஓட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1. NC0ஓட மதிப்பு எவ்வளவு? 1ங்கிற மாதிரி 4C0ஓட மதிப்பு 1. இப்போ 6C3ஓட மதிப்பு என்ன? 6C2. இந்த மதிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இதில் பிரதிட்டோம்னாலே நமக்கு தேவையான விடைகள் வந்துடும். ஓகே, அப்போ 6C3, 6C2, அதே மாதிரி 4ல் உள்ள அந்த காம்பினேஷன் மதிப்புகளை தனியாக கண்டுபிடிச்சி இங்கே பிரதிட்டுருவோம். இப்போ அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னென்னா 6C3. Okay, 6C3 எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா 6 into 5 into 4 divided by 1 into 2 into 3. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? 2 3 6, 6 கேன்சல் ஆகிடுது. ஐ நான்கு 20 கிடைக்கும். ஓகே, 6C3ஓட மதிப்பு 20 அப்படிங்கிறது கிடச்சிட்டு, அடுத்தது 6C2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா 6 இன்ட்டு 5 டிவைடட் பை 1 இன்ட்டு 2. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா 3 தடவை வரும். அப்போ 3 5 15. அடுத்தது 6C1ஓட மதிப்பு ஈஸியாக சொல்லிடலாம். 6 பொருட்கள்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்திங்கன்னா 6 வழிகள் எடுக்கலாம். அப்போ NC1 equal to என்னங்கிற ஃபார்முலா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 6C0ஓட மதிப்பு 1, அதாவது NC0ஓட மதிப்பு 1 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4C0வில் ஆரம்பித்து 4C3 வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 4C0ஓட மதிப்பு 1 எழுதியாச்சு. 4C1ஓட மதிப்பு 4ன்னு எழுதிடலாம். 4C2 4C3 அப்படிங்கிற மதிப்புகளை மட்டும் கண்டுபிடிச்சா போதுமானது. இப்போ 4C2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம்? 4 into 3 by 1 into 2 அப்படின்னு எழுதுனோம்னா 1 2 2 2 2 4, அப்போ எவ்வளோதுன்னா 6. அதே மாதிரி 4C3னா அதை எப்படி எழுதலாம்னா 4C3னா 4ல் 3 எடுக்கணும்னா அதை 4லேருந்து 3 மைனஸ் பண்ணுங்கள், எவ்வளவு? 4C1ன்னு அப்படியே எழுதிக்கலாம் ஈஸியாக. அப்போ 4C3 equal to 4C1. 4C1ஓட மதிப்பு 4. அதாவது n பொருட்களிலிருந்து ஒன்று ஒன்றா எடுத்திங்கன்னா n முறைகள் எடுக்கலாம், அதாவது n வழிகள் எடுக்கலாம். அதனால் 4C3ஓட வேல்யூ எதுக்கு சமம்னா 4C1க்கு சமம். 4C1ஓட வேல்யூ 4 அப்படிங்கிற வேல்யூ வரதுனால இந்த வேல்யூவை வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணிடலாம். இப்போ தேவையானது அனைத்தும் கண்டுபிடிச்சாச்சு. இதை எடுத்து அந்த எஃப் ஆஃப் எக்ஸில் பிரதியிட வேண்டியதுதான். ஓகே, ஃபஸ்ட்டு 6C3ஓட மதிப்பு எவ்வளவு? 20.
அப்போ 20ங்கிறது இங்கே கிடைக்குது. ஓகே, அடுத்ததுக்கும் இதே தான் 120, 4C1ஓட மதிப்பு 4, 6C2ஓட மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 6C2ஓட மதிப்பு 15 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த 15ங்கிறதையும் எதையும் பெருக்கணும், 15ங்கிறதையும் அடுத்த மதிப்பாகிய நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய மதிப்பு அடுத்தது 4C2 அப்படிங்கிற மதிப்பு 6, அதையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணிடுவோம். 6C2ஓட மதிப்பு 15, 4C2ஓட மதிப்பு 6, 6C1ஓட மதிப்பு 6 தான். ஓகே, டிவைடட் பையில் 120. அடுத்து பார்த்தீங்கன்னா 4C3ஓட மதிப்பு 4ன்னு பார்த்தோம். 6C1 0ஓட மதிப்பு, 6C0ஓட மதிப்பு 1 பை 120. ஓகே, அப்போ இதான் நிகழ்தகவு நிறை சார்பு. மிகவும் ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தை இதை பெருக்குனீங்கன்னா கிடைக்கக்கூடியது 20 பை 120, 4 15 60 பை 120. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 6 36 பை 120, அடுத்தது 4 பை 120. ஓகே, இதுதான் நிகழ்தகவு நிறை சார்பு. இந்த எஃப் ஆஃப் எக்ஸு டைரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், இந்த கணக்கில் கொடுக்கல, அதனால் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை சரியான எப்படி செக் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவைடட் பையில் 120 இருக்கா, இதோட மொத்த நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா கூடுதல் 1. பாருங்கள், 20 60 80, 80 36 116, அதோட 4 கூட்டினீங்கன்னா 120, 120க்கு 120. இதை மாதிரி பரவி இருக்கிறதுக்கு பேர் தான் நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது. இதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை பயன்படுத்தி அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சராசரி பரவற்படியை கண்டுபிடிக்க இந்த டேபிளை அப்படியே எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3, அதற்கு நிகரான எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்புகள் தான் கடைசியாக சுருக்கமான முறையில் எழுதியிருக்கோம். அதை அப்படியே பயன்படுத்திக்க வேண்டியதான். ஓகே, அப்போ எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3, அதற்கு நிகரான எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்புகள் பாருங்கள் 20 பை 120, 60 பை 120, அடுத்து பார்த்தீங்கன்னா 36 பை 120, கடைசியாக 4 பை 120. ஓகே, அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ், அதாவது சராசரிக்கான மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ், அதாவது எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கணும். அதாவது இந்த நிகழ்தகவையும் அதற்குரிய அந்த சமவாய்ப்பு மாறி மதிப்பையும் பெருக்க போகிறோம். ரெண்டையும் பெருக்கணிங்கன்னா என்ன கிடைக்கும் பாருங்க, இங்கே 0 வந்துடும். இதை பெருக்குங்க 60 பை 120, இது ரெண்டையும் பெருக்குங்க 72 பை 120, அடுத்து இது ரெண்டையும் பெருக்குங்க முன்னாங்கு 12 பை 120. ஓகே, இந்த எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸோட கூடுதல் டைரெக்டாக லாஸ்ட்டில் எழுதிடலாம். அதாவது கூடுதல் மதிப்பை நம்ம டைரெக்டாக இங்கே எழுதிடுவோம். இதோட கூடுதல் பாருங்கள் எவ்வளவு கிடைக்கும், 120, இதுலேயும் 120, எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் சமமாக இருக்கனால இதோட கூடுதல் தான் summation X F of X. அப்போ summation X F of X அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா அப்படியே கூட்டுங்க, 60 72 132, அதோட ஒரு 12 கூட்டிங்கன்னா 44 பை 120 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இதுதான் summation x f of x. அடுத்து என்ன பண்ணணும்? X squared f of x கண்டுபிடிக்கணும். அதையும் கூட நம்ம பெருக்கிடலாம். பாருங்கள், இன்னொரு எக்ஸை இந்த எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸோட பெருக்கினீங்கனாலே அது கிடச்சிரும். அப்போ இன்னொரு ஜீரோவை ஜீரோவோட பெருக்கினீங்கன்னா ஜீரோ தான். ஒன்று பெருக்கினீங்கன்னா 60 பை 120 தான். அடுத்து பாருங்கள், ரெண்டால் இதை பெருக்கினீங்கன்னா 144 பை 120. அடுத்து மூணால் இதை பெருக்கினீங்கன்னா 3 12 36 பை 120. இது எல்லாத்தையும் கூட்டுங்க, எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? பார்த்தீங்கன்னா நமக்கு 36 144 180 180 60 240. அப்போ summation x squared f of x அப்படிங்கிறதோட மதிப்பு எவ்வளோ கிடைக்கும்னா 240 பை 120 அப்படின்னு கிடைக்கும். 240 பை 120. ஓகே, இப்போ இந்த டேபிள்லேருந்து ஈஸியான வடிவத்தில் கண்டுபிடிக்க காரணம் ஏற்கனவே நம்ம இந்த நிகழ்தகவு மதிப்புகளை சிம்பிளிஃபைடாக பண்ணி கொண்டு வந்ததுனால தான் நமக்கு கிடைக்குது. சரி பார்க்குறதும் மிகவும் எளிதானது. ஓகே, இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த சம்மேஷன் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைச்சிது? இப்போ 144 பை 120 அப்படிங்கிறது கிடைக்குது. இதுதான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ ஆஃப் எக்ஸ், அதாவது சராசரி அப்படிங்கிறது. நமக்கு சராசரியோட ஆன்சர் கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? பரவற்படி தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது சிக்மா ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்தது இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர், அதற்கான ஃபார்முலா தான் என்னது? Summation x squared f of x அப்படிங்கிறது. இதோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் ஸ்கொயர்டு எஃப் ஆஃப் எக்ஸோட சம்மேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 240 பை 120. அப்போ 240 பை 120 கிடைக்குது. இதை அப்படியே சுருக்குவோம். சுருக்கினோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். இது 12ஆம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 10 12 120, இது 12 12 144. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது 5 தடவை, இது 6 தடவை. அப்போது இ ஆஃப் எக்ஸோட மதிப்பு எவ்வளோதுன்னா 6 பை 5. இங்கே இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரை நம்ம கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? 120 ஒரு தடவைனா இங்கே 2 தடவை. அப்போ இ ஆஃப் எக்ஸோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குன்னா இ ஆஃப் எக்ஸோட மதிப்பு 6 பை 5, இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு 2 அப்படின்னு கிடைக்குது. E of x, E of x ஸ்கொயரோட மதிப்புகள் ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு அடுத்து கண்டுபிடிக்கணும். இப்போ சிக்மா ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது variance of x, variance of x அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்ன formula? E of x squared minus E of x to the whole squared அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஏற்கனவே நம்ம முதல்லயே பார்த்தோம் அதை. இங்கே அதை பிரதியிட வேண்டியதான். இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.
Minus E of x to the whole square அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இ ஆஃப் எக்ஸுங்கிறது 6/5, அதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 6/5 டு the whole square. அதாவது என்ன கிடைக்குன்னா 2 மைனஸ் 6 6 36/25 அப்படின்னு கிடைக்குது. 2 மைனஸ் 36/25. எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 2 25 50, 50 மைனஸ் 36/25, 50ல் 36 போயிட்டுனா எவ்வளவு? 14. அப்போது சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குன்னா 14/25. நம்ம சிக்மா ஸ்கொயர் கண்டுபிடிக்கணுமா? கண்டுபிடிச்சாச்சுன்னா அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் பாருங்கள், 100 சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். 100 சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு தான் நமக்கு தேவையானது. இப்போ 100 சிக்மா ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை பாருங்கள், இதில் என்ன பண்ணுவோம், ஒரு டினாமினேட்டரை என்ன பண்ண போகிறோம், 100ஆக மாற்றணும்னா என்ன பண்ணணும், 4ஆல் பெருக்கணும். அப்போ 4ஆல் பெருக்கி 4ஆல் வகுத்துங்க. அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு 4 14, 4 14 56 டிவைடட் பையில் நமக்கு 100 கிடச்சிரும். ஓகே, அப்போ 100 சிக்மா ஸ்கொயர் தானே வேணும். இந்த வகுத்தலில் உள்ளதை அப்படியே குறுக்க பெருக்குங்க, என்ன கிடைக்கும், 100 சிக்மா ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 56 அப்படின்னு கிடச்சிரும். ஓகே, அப்போ 100 சிக்மா ஸ்கொயர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது பரவற்படி கண்டுபிடிச்சி அதை 100ஆல் பெருக்கணும். ஓகே, அதோட மதிப்பு எவ்வளோ வருது, 56. அப்போ இந்த தேவையான விடை, அதாவது 100 சிக்மா ஸ்கொயர் என்பதற்கு சமமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56 அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்குது. இதுதான் இந்த வினாவிற்கான விடை. இந்த வினாவிற்கான விடையை சராசரி மற்றும் பரவற்படி காணும் அந்த டேபிள், அதாவது அதை அட்டவணைப்படுத்தி நம்ம இந்த கணக்கை கண்டுபிடிச்சிருக்கோம். மிகவும் எளிதான ஒரு கணக்கு. இது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.